இங்க வா. எத்தனை மணிக்கு வார, எத்தனை மணிக்கு வாழை வெட்டு வெட்டுறத நீ குலா பொத்தி போட்ட வாழையில உன்னை கொண்டு வந்து நட சொன்னான் அதுல.
இல்ல இல்ல
நீ என்ன
இல்ல இல்லண்டா, இப்ப வாழை வாழை வாழைப்பழத்தின் விலை தெரியும், வாழைப்பழத்தின் விலை தெரியுமே.
வாழை
இந்த நேரம் தான் வியாபாரம். இந்த நேரம் கொண்டு இங்க கட்டி போட்டு எனக்கு அஞ்சு பத்து தாரிக்கிற நிர்வாகத்துல இருக்கிறேன்னு என்ன போட்டு என்ன மாதிரி போட்டு இதான் இருக்கேன்.
டேய் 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 உன்னை நான் வாழை குழிய கொண்டு வந்து கட்ட சொல்றேன், பொத்தி போட்ட வாழையை கொண்டு வந்து கட்ட சொல்றேன். என்ன வாழை பொத்திய கொண்டு போய் நீ என்ன ராஜா
இங்க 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 நீ இப்படி கதை கை நான் மனம் விட்ட போ. இங்க வா.
என்ன என்ன ம்
நேற்று இருபத்தஞ்சு பொரிச்ச மோதிரமும் ரெண்டு கிலோ அவல் கொண்டு வருவேன். போய் சொல்லு பாப்போம்.
நாங்க ஓ நான் கொண்டு போனான்.
ஆ
ரெண்டாவது பூஜைக்கு நீ என்ன செய்த? நீ எத்தனை முறை கொண்டு போனி?
இல்ல, அது அது மிஞ்சி நேற்று அந்த யார் காராளிங்க பொடிகள் அதில் நின்று கொண்டு அதில் வேலிக்கலான அதில் வாரதும் கூட வேலிக்கலான கையை நீட்டு வேலாம் அவளை தாண்ட இதெல்லாம் நேரத்துக்கு வா, வாராள் உள்ளுக்கு வா, எல்லாம் முடிஞ்சோட முழுக்க வீட்டை கொண்டு போய் உதவுத்தான் வார இங்க வெள்ளையும் சொல்லாயுமா.
ஆ ஓ ஆ இதை இதை புடி இதை புடி இங்க வேற நான் வந்து கோயில் வளவுக்கு வாரவனுக்கு தான் நான் கொடுப்பேன். சரி, வெளியில நிக்கிறவனுக்கு நான் கொடுத்து போட்டு புறா போறவன் வாரவன் சொல்லுவான் எனக்கு தெரியல உனக்கு தெரியல, நான் வேற வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டே கொடுக்குறேன்.
ஆனா நீ பிறந்தா கடலை முழுக்க அள்ளி நீ தேங்காய் சொட்டு போட்ட சோக்கான கடலை நேற்று ஆற.
ஜோக்கால கடையில நீ நீங்கள் மட்டும் அள்ளி கொண்டு போய் ஒன்றும் இல்லை, நாங்கள் கொண்டு போனா தான் வந்துடுவீங்க. அவர் கொண்டு போற இவர் கொண்டு வர பத்ததுக்கு நிர்வாகம் இவன்.